வணக்கம் காதல் திருமணம் தாம்பத்தியம் இவை எல்லாமே மனிதனால் மனிதனுக்காக உருவாக்கப்பட்டவை தாம்பத்தியம் அப்படிங்கிறது மனதாலும் உடலாலும் இணைவது உடலுறவு அப்படிங்கிறது உடலால் மட்டும் இணைவதுன்னு சொல்லுவாங்க இந்த தாம்பத்தியம் இன்றைக்கி இருக்கான்னு பார்த்தா நிறைய இடங்களில் நிறைய வீடுகளில் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம் தாம்பத்தியம் அப்படிங்கிறது உடல் மனம் இரண்டுக்குமான ஒரு சிகிச்சை இதனால் மனிதனுக்கு கிடைக்கும் பயன்கள் ஏராளம் ஆனால் இரண்டு மனங்களும் ஒத்து ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு தாம்பத்தியம் கொள்ளும்போது தான் இது சாத்தியம் நமது கலாச்சாரத்தின்படி இரண்டு மனங்களை இணைப்பதே திருமணம் இந்த நோக்கம் இருவரும் இணைந்து இசைந்து தாம்பத்தியம் மேற்கொள்ளும்போது தான் முழுமையடைது தாம்பத்தியத்தின் வாயிலாக இருவரது உணர்வுகளும் சந்தோஷங்களும் பகிர்ந்து கொள்ளப்படுது கணவன் மனைவிக்கு இடையே உள்ள தாழ்வு மனப்பன்மை கோபதாம்பங்கள் அனைத்தும் இந்த தாம்பத்தியத்தின் வாயிலாக மறக்கப்படுது இவ்வளவு புனிதமான இல்லறத்திற்கு அவசியமான தாம்பத்தியம் தற்போது மாறிவரும் உலகில் கணவன் மனைவிக்கு இடையே எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் எங்க நேரம் அப்படின்னு கூற தம்பதிகளின் எண்ணிக்கை தான் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லணும் பெயர் புகழ் பணம் சம்பாதிக்க நீண்ட தூரம் வேகமாக ஓட வேண்டிய நிலையில நம்ம இருக்கோம் அதனால ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேச யாருக்கும் நேரம் அப்படியே கிடைத்தாலும் அந்த நேரத்தை தகவல் தொழில்நுட்பங்களும் பொழுதுபோக்கு அம்சங்களும் விழுங்கிடுது எதிர் வீட்டில் இருக்கிறவங்கள பத்தியோ பக்கத்து வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கறத பத்தியோ அறிஞ்சுக்காம இருக்கிறது இல்லை ஒன்றும் தவறு கிடையாது ஆனால் இப்போதெல்லாம் அவரவர் வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னே பலருக்கும் தெரியறதில்ல அதிகாலையிலேயே பணிக்கு செல்வதும் இரவில் நேரம் கழிச்சு வர்றதும் வழக்கம் ஆயிடுச்சு குடும்பத்திற்காகத்தான் உழைக்கிறாங்க அப்படினாலும் பிள்ளைகளிடம் கொஞ்சி மகிழவும் வாழ்க்கை துணையுடன் நேரத்தை செலவிடவும் இயலாமல் போயிடுச்சு அது போன்றது ஒரு பொன்னான நேரத்தை எவ்வளவு பணம் கொடுத்தாலும் திரும்ப திரும்ப பெற இயலாது அப்படின்னு யாரும் உணர்றதில்லை காலத்தின் சூழ்நிலையால் மனிதன் எந்திரமாயாச்சு சக்கரம் போல் சொல்லலும் நம்மோட வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் சிறிது கூட சிறிது நேரம் கூட களைப்படுறதுக்கு நேரம் இல்லை இதனால் நம்ம விரும்புகிற பல விஷயங்கள் நம்ம அறியாமலேயே போயிடுச்சு இதில் தாம்பத்தியமும் ஒன்று இது மிகவும் சிந்திக்க வேண்டிய கவலை அளிக்க வேண்டிய அளிக்கிற ஒரு விஷயம் அந்த காலத்தில் டிவி இல்லை அதனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு சாப்பிட்டுட்டு எட்டு மணிக்கு முன்னமாகவே தூங்கிடுற ஆளுங்க நிறையா உண்டு அதனால் வீ வீட்டில் கலகலப்பும் அதிகமாக இருந்தது குழந்தைகளோட அழுகு சத்தமும் அதிகமாக இருந்தது ஆனால் இன்னைக்கு கணவன் மனைவி இருவருமே பணிக்கு போற நிலை இருக்கு ஒருவர் பணி நிமித்தமாக வெளியூருக்கோ வெளிநாடுக்கோ போயிட்டு இருக்கிறதும் மற்றொருவர் பணியில் மூழ்கி இரவு பகல் என தெரியாமல் உழைப்பதும் இப்பெல்லாம் சாதாரணமாயிடுச்சு இதனால் கிடைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிடுக்கான வாழ்க்கை குழந்தைகளுக்கு நல்ல தரமான கல்வி வெளிநாடுகளுக்கு பயணம் ஐந்து நட்சத்திர ஓட்டல்களில் உணவு நினைத்த பொருள் நினைத்தவுடன் கையில் என அனைத்தும் கிடைக்கும் ஆனால் இதுதான் வாழ்க்கையா அப்படின்னு கேட்டா இதுல மன நிறைவு பெறுமா அப்படின்னா அது வந்து கண்டிப்பா இல்லைங்கிற பதில்தான் வரும் இவற்றுக்கெல்லாம் நம்ம கொடுக்கிற விலை வந்து பார்த்தீங்கன்னா தாம்பத்திய வாழ்க்கை இதற்கெல்லாம் தாம்பத்தியம் கொஞ்சம் கூட ஈடாகாது ஒருவருக்கொருவர் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும் தாம்பத்தியம் இப்போ குறைஞ்சிட்டு வருது நீதிமன்றங்களில் விவாகரத்து வழக்குகள் அதிகரித்து வர்றதுக்கும் பல திருமணங்களின் உடனடி முறிவிற்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது இந்த தாம்பத்தியமே வாழ்க்கையில முன்னேறவும் முக்கிய இடத்தை பிடிக்கவும் மனமும் உடலும் உற்சாகமா இருக்க வேண்டியது அவசியம் ஆனா அந்த மனதிற்கும் உடலுக்கும் உற்சாகத்தை அளிக்கிற தாம்பத்தியத்தை நம்ம மறந்தே போயிட்டோம் நேரம் இல்லை அதனால தாம்பத்தியம் இல்லை அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்ற ஆயிடுச்சு மேலும் சில தம்பதிகள் கிட்ட பார்த்தீங்கன்னா காலையில போறதும் பணிக்கு போறதும் குழந்தைகளை பராமரிப்பதும் போல தாம்பத்தியமும் ஒரு பணியா அதை கடமையா என்ன மனப்பான்மை அதிகரிச்சு வருது இதற்கு காரணம் காலையிலேருந்து இரவு வரைக்கும் நம்ம சந்திக்கிற பிரச்சனைகளும் பணிச்சுமையுமே ஆகும் இதே மாதிரி பணியிலும் தங்கள் சார்ந்துள்ள துறையிலும் உள்ளவங்களை பனிச்சிறையில் வாழ்பவங்கன்னே சொல்லலாம் இவங்க ஒரு நாளும் இந்த சிறையிலிருந்து விடுதலை ஆகறதில்லை அவங்க ஆயுள் கைதிகளாகவே இருந்துடுறாங்க இதனால் இவர்களது திறமை வெளிப்பட்டு பெயர் புகழ் கிடைத்தாலும் உள்மனது அதற்கெல்லாம் மகிழ்ச்சி அடையிறதில்ல அது உள்ளுக்குள் புழங்கி கொண்டிருக்கிறது மற்றவங்களுக்கு மட்டும் இல்லை பல சமயங்கள்ல அவங்களுக்குமே தெரியறதில்லை பணமும் புகழும் தங்களை சார்ந்தவர்களையும் தங்களது தேவைகளையும் திருப்திப்படுத்துமே தவிர மனதையும் அதன் உணர்வுகளையும் அல்ல பணத்தால் மனதை நிறைவு செய்ய இயலாது தான் வாழ்க்கைன்னு ஓடுற பலர் சிறிது நேரம் நின்று பார்த்தால் தெரியும் எவ்வளவோ பேர் பணம் கிடைத்தும் நிம்மதி இல்லாமல் நிம்மதியை தேடி ஓடிட்டுருக்கிறது பலர் தங்களது வேலையில் ஏற்படுற பிரச்சனைகளுடனே வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க இது தவிர்க்க முடியாததே ஆனாலும் தள்ளி கட்டாயம் தள்ளி வைக்க வேண்டிய விஷயம் இந்த மாதிரி பணியாற்றும் தம்பதிகள் பலருக்கு வீடு ஒரு விடுதி போலவும் இரவு வருவதும் காலையில் கிளம்பி செல்வதும் வழக்கமாயிடுது ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அன்பையும் நேசத்தையும் வெளிப்படுத்தும் தாம்பத்தியம் இல்லாமல் அவர்கள் அறியாமலேயே அவர்கள் தன்னம்பிக்கையையும் இழந்துட்டு வராங்க துணை மேல் நம்பிக்கையையும் இழந்துட்டு வராங்க தங்களது நிறை குறைகளை இன்பத் துன்பங்களை கோபதாபங்களை தனது துணையுடன் பகிர்ந்துட்டு அதுக்கான நேரம் ஒதுக்கறதும் தான் நல்ல தாம்பத்தியம் நல்ல தாம்பத்தியம் அப்படிங்கிறதே இல்லற வாழ்வின் இனியவா ஆசைப்படி அதற்குள் தான் குழந்தைகள் செல்வம் அப்படிங்கிற வீட்டுக்குள்ள வாழ முடியும் மனித வாழ்க்கைக்கு ஆதாரமான தாம்பத்தியத்தை தொலைச்சிட்டு நம்ம தேட செல்வம் எதுவுமே கிடையாது இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அதாவது ஆண்களுக்கு நம்ம இங்கே தான் பிரச்சனை அப்படிங்கிறதே நிறைய தம்பதிகளுக்கு தெரியறதில்ல குறிப்பாக ஆண்களுக்கு தெரியறதில்ல ஆண்கள் இதனால தான் மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்கன்னு பெண்களுக்கு தெரியறதில்ல அந்த காலத்தில் நமக்கு மீடியாவும் நிறையா தொடர்பும் கம்மியாக குறைவாக இருந்தது அதனால் தடம் மாறி போகிறதுக்கான வாய்ப்பும் குறைவாக இருந்தது ஆனால் இன்றைக்கி தாம்பத்தியம் வீட்டில் இல்லாதது அப்படிங்கிறதுனாலையும் வெளியே அது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது அப்படிங்கிறதுனாலையும் நிறைய தடமாறுறதுக்கான வழி உண்டு அப்படிங்கிறதுனாலையும் இதனாலேயே நல்ல குடும்ப வாழ்க்கையை தொலைத்தவர்கள் ஏராளம் அதனால் கண்டிப்பாக தாம்பத்தியம் உங்கள் வீட்டில் சரியாக இல்லை அப்படின்னா முதல்ல அதை சரிப்படுத்திட்டு குடும்ப வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதுக்கு பார்க்குறது நம்மளுக்கு புத்திசாலித்தனம் மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ